மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணணும், சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. பாண்டியனை பற்றியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம வீரா. என் அண்ணன் இருந்தப்பெல்லாம் எப்படியெல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து ஆட்டோ வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்கிறோன்னு ஆட்டோவில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போகிறாங்க. போட்டி வந்து வைக்க போகிறோம் ஆட்டோவில், இதுவும் வருஷம் வருஷம் நம்ம ஏரியாவில் வந்து நடத்துறது தான் அப்படின்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க நம்ம வீரா. இதை பார்த்த உடனே அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாமே வருது. பாண்டியன் வந்து அந்த ஆட்டோ ஓட்டுறதுல நம்பர் ஒன்னாக வந்து எப்போதும் வந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கலந்துப்போமா, சேச்சே வேணாம், எதுக்கு தேவையில்லாமல் வந்து இதிலெல்லாம் கலந்துக்கிட்டு இப்போ வீட்டில் இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு சொல்லிட்டு இதில் வேற வந்து கலந்துக்கணுமா, நம்ம நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் ஓகே, ஆனால் நமக்கு தான் இப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அவங்க மட்டும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போன்னு பார்த்து கேஷுவலாக போஸ்டர்லேருந்து எல்லாம் வந்து ஒட்டியிருக்கிறதுனால அவங்க இதையே பார்க்குறாங்க. வீரா இதெல்லாம் வேணாம் வீரா, தேவையில்லாமல் இந்த மாதிரி ஆசையெல்லாம் வந்து வளர்த்துக்காத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா இன்னைக்குள்ளே பதியணும் அப்படின்னு சொல்கிறப்ப பாண்டியன் இருந்த வரைக்கும் நம்ம இந்த போட்டியில் ஜெயிச்சதே இல்லை, ஆனால் இப்போ பாண்டியன் இல்லை, அதனால இந்த போட்டியில் நம்ம ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எல்லாரும் பேசிட்டு ஒவ்வொருத்தங்களாக வந்து போட்டியில் கலந்துக்கிறதுக்கு பேரை வந்து கொடுக்கறதுக்காக வராங்க. அந்த இடத்துல என்னப்பா இந்த வாட்டி சந்தோஷமாக வந்து பேர் கொடுக்க வந்திருக்கே அப்படின்னு சொல்லி பாண்டியனோட ஆப்போனன்ட் டீம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நான் தான், இத்தனை நாளாக பாண்டியன் ஜெயிச்சிட்டு இருந்தாங்க, இப்போ பாண்டியன் இடத்துல ஓட்டுறதுக்கு யாரும் இல்லை. அது மட்டும் இல்லை, பாண்டியன் இருந்தப்பயே நான் ஜெயிச்சிருக்க வேண்டியது, சப்போஸ் இப்போ அவர் இல்லை, பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. சரியா சரியா வந்து கலந்துக்கங்க, சந்தோஷம்தான், எத்தனை பேர் கலந்துருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு 20-30 பேர் வந்து கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஓகே ஓகே எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீரா வந்து பேரை வந்து கலந்துக்க சொல்லி நம்ம பாண்டியனாவியே சொல்கிறாங்க. என்ன வீரா, வீட்டில் இல்லாத பிரச்சனையா, இல்லை நம்ம குடும்பத்தில் வந்து பிரச்சனை இல்லையா? நான் ஒத்த சம்பாத்தியத்தில் உங்கள் எல்லாரையும் படிக்க வச்சு வீட்டையும் நல்லபடியாக வந்து பார்த்துருக்கேன், அப்போனா எனக்கு இல்லாத பிரச்சனையாம்மா? நீ ஏம்மா எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து யோசிக்கிற? சாதிக்கிறதுக்கு என் தங்கச்சியால் முடியாதா? நிச்சயம் அப்படியெல்லாம் என் தங்கச்சி இது நாள் வரைக்கும் யோசிச்சதே இல்லை. நான் அப்படி பார்த்து பார்த்து சொல்லி கொடுத்துருக்கேன், இப்படி தான் நான் உனக்கு சொல்லி கொடுத்தேன்னா பின்வாங்கிறதுக்கு, ஆனால் அப்படியெல்லாம் இல்லைண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ இந்த அண்ணன் மேலே அன்பு பாசம் இருந்துச்சுன்னா நீ போட்டியில் பேரை கொண்டு போய் கொடு, அவ்வளோதான் சொல்லுவேன். இந்த வருஷமும் நீ தான் ஜெயிக்கணும், அதுதான் இந்த அண்ணனோட ஆசை. இந்த அண்ணனோட ஆசையை நீ நிறைவேற்றுவியா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்னண்ணா இப்படி சொல்லிட்ட, இப்பயே வந்து பேர் கொடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீரா மாட்டுக்கு மாதம் ஆட்டோ வந்து எடுக்கிறாங்க. எடுத்துட்டு பேரை வந்து கொடுக்குற இடத்துல வந்து நிற்கிறாங்க. அண்ணன் நான் இப்போ பேர் கொடுக்க போகிறேன்னு உன் இடத்துல நின்று நான் ஆட்டோ ஓட்டி இந்த வாட்டி ஜெயிக்க போகிறேன்னு, அதுக்கு இன்னொரு ஆசீர்வாதம் எனக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு ஃபோட்டோவை பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அண்ணன்ட்ட பேசிட்டு அப்படியே ஃபோட்டோ வாங்க வச்சுட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே அப்படியே வந்து பேர் கொடுக்கறதுக்காக வந்து நிற்கிறாங்க. இது மாதிரி பாண்டியன் ஆட்டோ நம்பர்லாம் எழுதிக்கங்க, அது மட்டும் இல்லாமல் பேர் வீரா அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியே அம்மா ரொம்ப சந்தோஷம், என்னடா இவ்வளோ நேரம் பாண்டியன் வீட்டிலேருந்து யாரும் வரலையேன்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் வந்து நிற்கிறத பார்த்தா எனக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப பாண்டியனோட ஆப்போனன்ட் டீம் அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. டேய் இன்னும் கொஞ்சம் நேரம் இங்கேயே இருக்கலாம்டா, யார் யாரெல்லாம் பேர் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்ல, நீ சொல்கிறதும் வாஸ்தவமான பேச்சு தான், பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு நிற்கிறப்ப டேய் பாண்டியன் வீட்டிலேருந்து ஒருத்தவங்க பேர் கொடுத்துருக்காங்க, சரி பரவாயில்லடா பாண்டியனா வந்து ஓட்ட போகிறாப்புல, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைடா பாண்டியனோட தங்கச்சிடா, இளைய தங்கச்சி வீரான்னு ஒருத்தி இருக்கால்ல, ஆமாம் இருக்கா, பாண்டியன் கூட நம்ம அடிக்கடி வந்து பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம்ல, அவங்க தான். சரி என்ன ஏதுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. என்னம்மா இங்கெல்லாம் வந்து போட்டியில் வந்து கலந்துக்கிற அப்படின்னு வீரா கிட்ட கேட்ட உடனே, என்னது இவங்க அக்கறையாக பேசுகிற மாதிரி தெரியுதே, இவங்க கிட்ட எப்படி சத்தம் போட்டு பேசுறதுன்னு ஃபஸ்ட்டு வீரா வந்து யோசிக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைன்னா நான் அவரோட ஆசையை வந்து நிறைவேற்றணும்ல, எப்போதும் இந்த போட்டியில் நாங்கள் கலந்துக்கிறது வழக்கம் தானே. வழக்கந்தாமா, எதுவும் இல்லைன்னு நாங்கள் சொல்லவே இல்லை, நீ ஓட்டுறதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் போட்டியில் கலந்துக்கிட்டா அது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைண்ணா மன்னிச்சிருங்க, நான் போட்டியில் கலந்துக்க தான் செய்வேன்னு அன்பா பாசமாக ஸ்டார்டிங்கில் வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல உன்னை பார்க்குறதுக்கே வந்து பாவமாக இருக்குது, நீ எல்லாம் இந்த போட்டியில் கலந்துக்க கூடாதுமா, சொன்னதை கேளு, இல்லைண்ணா நான் போட்டியில் கலந்துப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, இதான் உன்னோட முடிவா? ஆமாண்ணா இதான் என்னோட முடிவுன்னு வீரா சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இனிமேட்டு நான்லாம் இங்கெல்லாம் நிற்க போகிறதே கிடையாது, நாங்கள் எல்லாம் போட்டியிலேருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க. அங்கே இருக்கிற அந்த பேரில் எழுதிட்டு இருப்பார்ல, என்னப்பா உங்களை எல்லாரையும் நம்பி தான் வந்து போட்டி வந்து நடத்துகிறோம், எல்லாரும் போகிறேங்கிறீங்களே, 10 பேர்கிட்ட நாங்களும் போகிறோம் நாங்களும் போகிறோங்கிற மாதிரி சொன்னோன்னே, அச்சச்சோ இப்படியே பண்ணிகிட்டு இருந்தால் கண்டிப்பாக நம்மளை போட்டியில் வந்து கலந்துக்க கூடாதுன்னு சொல்லுவாங்களே, இப்போ ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம வீரா. அந்த இடத்துல அதிரடியாக வந்து பேசிட வேண்டியதான், இனிமேட்லாம் ஐயோ பாவன்னு பார்த்தா வேலைக்கே ஆகாதுன்னு வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அண்ணா நான் இப்பயே சொல்லிட்டேன், ஒன்று நாங்கள் முக்கியமாக இல்லை வீரா முக்கியமாக நீங்களே முடிவு பண்ணிக்கங்க. நாங்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டால் தான் மைதானமே சூப்பராக இருக்கும், ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும். இல்லை வீரா மட்டும் ஆட்டோ ஓட்டிட்டு ஜம்முன்னு போக வேண்டியதான் அப்படின்னு சொல்ல வேண்டியதான். போட்டியில் கலந்துக்கவே வேணாம், இப்பயே வீரா வந்து ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிவிடுங்க, அப்புறம் யாருமே வந்து போட்டியை பார்க்க வரமாட்டாங்க, அதுவும் பார்த்துக்கங்க. என்னோடய காசை கொடுங்கண்ணா, நான் இங்கேருந்து போகிறேன், நான் கலந்துக்க போகிறதே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைம்மா, உன்னால் எங்களுக்கு வருமானமே வந்து போயிடும் போல இருக்கே. இவங்க எல்லாரும் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டால் தான் நாளைக்கு மக்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு வருவாங்க. அதனால நீ கலந்துக்க வேணாம், நீ போம்மா, உன் பேரே எழுதலை, அதான் காசும் வாங்கலை, பேரும் எழுதலைல்ல, அப்புறம் என்னங்க போக வேண்டிதானே அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலை, எதுக்காக நான் போகணும், காரணத்தை சொல்லுங்கள். காரணம் உனக்கே தெரியுது, நீ வந்தனா இவங்க யாரும் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் யார் பக்கம் நிற்க முடியும்? போட்டி நடத்துகிற இடத்துலேருந்து யோசிச்சு பார்த்தா உனக்கு நல்லாவே தெரியும். சரிங்க, அவங்க வரமாட்டேன்னு சொன்னால் அது அவங்களோட பிரச்சனை, அது எனக்கு தேவையில்லை, நான் போட்டியில் கலந்துக்க தான் செய்வேன். சரிண்ணா, நாங்கள் முடிவு பண்ணிட்டோம், நாங்கள் யாரும் கலந்துக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற ஒவ்வொரு ஆளையும் வந்து கலந்துக்க நான் விட மாட்டேன், பரவாயில்ல அவங்களே போட்டியில் வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஏதாவது ஒன்று ஆதாரத்தை காட்டுங்க பார்ப்போம், இது மாதிரி நான் ஓட்டக்கூடாதுன்னு எதுவும் இருக்கா? இல்லைம்மா, இத்தனை நாளாக வந்து பொண்ணுங்க ஓட்டினதில்லை, ஆனால் நீ வந்து ஓட்டியிருக்கல்ல, அப்போனா என்ன, இத்தனை நாளாக யாரும் ஓட்டினதில்லை, இன்றைக்கி நான் வந்து போட்டியில் கலந்துக்கிறேன்னா ஃப்யூச்சரில் ஒவ்வொரு பொண்ணுங்களாக வந்து இங்கே போட்டியில் வந்து கலந்துப்பாங்க, அது அவங்களுக்கு பிடிக்கலங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்களா, இது உங்களுக்கே நியாயமாக இருக்கான்னு கேட்ட உடனே, இந்த பேச்செல்லாம் எனக்கு தேவையா, இதெல்லாம் கேட்கணுன்னு, ஆனால் காசை கொடுங்கண்ணே நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா அது இவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்டேங்கிறாங்க. வீரா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. சரி சரி எனக்கு புரிஞ்சிருச்சு, இவ்வளோ நாளாக பாண்டியன் வீட்டிலேருந்து எங்கள் அண்ணன் வந்து கலந்துக்கிட்டு போட்டியில் ஒரு வாட்டி கூட தோத்ததே இல்லை. இந்த வாட்டி சோலோவாக பாண்டியன் இல்லைன்னு தெரிஞ்ச உடனே நீங்களாம் ஜெயிக்கணும்னு ஆர்வமாக வந்திருக்கீங்க. ஆனால் கடைசியில் இங்கே வந்து பார்த்தா பாண்டியன் வீட்டிலேருந்து அவங்க தங்கச்சி வந்திருக்காங்க. பாண்டியன் விட்ட இடத்த அவங்க நிரப்பிடுவாங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே என்ன கலந்துக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்று, என்னை பார்த்தா நீங்கள் பயந்துட்டீங்க. ஓகேண்ணா புரிஞ்சிருச்சு, உங்கள் பணத்தை வேணால் நான் கொடுக்க சொல்லிடுறேன், நீங்கள் வேணால் வாங்கிக்கங்கன்னு வீரா வந்து ஒரு வார்த்தையை வந்து விடுறாங்க. இதை பார்த்த உடனே அவங்க கடுப்பாயிட்டாங்க. என்னது, உன்னை பார்த்தா நாங்கள் எல்லாரும் பயப்படுறோமா, என்னென்ன நமக்கு ஓட்ட தெரியாதான் என்ன, கலந்துக்கலானே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சரி வீரா நீயா நானான்னு பார்த்துடலாம்.